உங்கள் Muyarchikal Vellum Channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான இந்த பாருங்க இது மாதிரி சாஃப்டான ராகி சாக்லேட் கேக் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நம்ம பார்க்கலாம். ராகி மாவு வந்து ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த பாருங்க இந்த கப்பால் வந்து ராகி மாவு வந்து ஒரு கப்பு தலை தட்டி நான் எடுத்திருக்கேன். இதே கப்பால் வந்து நம்ம வந்து அடுத்தது பார்த்திங்கன்னா கோதுமை மாவும் எடுத்துக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதே கப்பால் ஒரு கப்பு வந்து வெல்லம் வந்து நல்லா வந்து பொடிச்ச வெல்லமாக நல்லா நுணுக்கி எடுத்துக்கோங்க. இது மாதிரி அதே கப்பில் வந்து அரை கப்பு வந்து ஆயில் எடுத்துக்கோங்க. தயிர் வந்து அதே கப்பில் வந்து அரை கப்பு தயிர் எடுத்துக்கோங்க. இது வந்து கொக்கோ பவுட்ரு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து பால் வந்து நல்லா காய்ச்சி நல்லா ஆற வச்சுட்டேன். இதுவும் ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. இது வெண்ணிலா எக்ஸ்ட்ரா இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. இது வந்து பேக்கிங் பவுடரு, இது வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து பேக்கிங் சோடா, இது வந்து ஆஃப் ஆஃப் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு வந்து உங்கள் கையில் உங்கள் விரலால் ஒரு பிஞ்சு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ராகி சாக்லேட் கேக் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ராகி சாக்லேட் கேக்குக்கு நம்ம வந்து இந்த இது எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து இது மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நம்ம ஆயில் எடுத்திருந்தோம் பாருங்கள், இந்த ஆயிலை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. எல்லாத்தையும் சுத்தமாக வந்து ஊற்றிக்கோங்க. அடுத்தது வெண்ணிலா எக்ஸ்ட்ரா எடுத்திருந்தோம் பாருங்கள், அதையும் இதில் ஊற்றிக்கோங்க. இந்த தயிர் இருக்குது பாருங்கள், தயிரையும் இதில் ஊற்றிக்கோங்க. இது இது வந்து வெல்லத்தை வந்து நான் வந்து ஏற்கனவே தண்ணி ஊற்றி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதை வந்து நான் வந்து நல்லா வடிகட்டி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ இந்த வெல்லத்தில் வந்து நான் வடிகட்டினது வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ கல் மண்ணெல்லாம் இருக்குது. அதனால் நல்லா வந்து தண்ணி ஊற்றி கரைஞ்சதுக்கப்புறம் இதை வந்து வடிகட்டிக்கோங்க. இப்போ இதையும் என்ன பண்ணுங்கள், இதில் ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி இந்த வெல்லம் வந்து நல்லா வந்து ஆறி இருக்கணும். இதையும் நல்லா ஊற்றிக்கோங்க. இதில் சுத்தமாக நான் வலிச்சு விட்டுக்கிறேன். அதே மாதிரி அடுத்தது இது மாதிரி ஒரு சல்லடை எடுத்துக்கோங்க. சல்லடை எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த ராகி மாவு இருக்குது பாருங்கள், அதை வந்து இதில் போட்டுக்கோங்க. இது கோதுமை மாவு எடுத்திருந்தோம், இந்த கோதுமை மாவையும் இதில் போட்டுக்கோங்க. இது இது கொக்கோ பவுட்ரு, கொக்கோ பவுட்ரு இதோட சேர்த்துக்கோங்க. இது வந்து பேக்கிங் சோடா, இதையும் போட்டுக்கோங்க. இது இது பேக்கிங் பவுடரு, அதையும் இதில் போட்டுக்கோங்க.
இது உப்பு நம்ம எடுத்து வச்சுருந்தோம், இந்த உப்பையும் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நான் வந்து சலிச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்க, இப்போ வந்து மாவை வந்து சல்லடையில் போட்டு நல்லா சலிச்சிட்டேன். இப்போ வந்து பால் எடுத்து வச்சுருந்தேன் பாருங்கள், இந்த பாலையும் இதில் ஊற்றிக்கோங்க. பால் வந்து நல்லா காய்ச்சி நல்லா ஆறி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறப்ப அதை ஊற்றிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நான் எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இங்கே எனக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு, நான் பால் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் கெட்டியாக இருந்தாலும் பால் வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த பதத்தில் வந்து நமக்கு இருக்கணும். இங்கே பாருங்க, இதுலேருந்து நம்ம எடுத்தோம்னா இந்த மாதிரி ஒழுகணும். இந்த மாதிரி இந்த மாதிரி தான் இருக்கணும் நமக்கு. இப்போ இதை வந்து எடுத்துடுறேன். எடுத்துட்டு இங்கே நான் வந்து இந்த cake இது வச்சுருக்கேன், இப்போ டின் இது. இதில் வந்து கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு அது மேலே வந்து கோதுமை மாவையும் தூவிட்டு, அடுத்தது வந்து உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி முந்திரி பருப்பு வந்து டெக்கரேஷனுக்காக போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த இந்த சாக்லேட்டு ராகி சாக்லேட் கேக் மாவை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. இது எல்லாத்தையும் நான் ஊற்றிட்டு உங்களுக்கு அடுத்தது என்னன்னு நான் சொல்கிறேன். பாருங்கள், நம்ம cake இதெல்லாமே நம்ம ஊற்றிட்டேன். இதை வந்து நம்ம ஊற்றினதுக்கப்புறம் இதை எடுத்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து இதை வந்து தட்டிக்கணும். இது தட்டினதுக்கப்புறம் நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இது அடுப்பை பற்ற வச்சுட்டு இது மாதிரி ஒரு குக்கர் வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு இது மாதிரி ஒரு ஸ்டாண்டு ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே இருபது நிமிஷம் வந்து ஹீட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், இதை எடுத்து இது மேலே வந்து இந்த கீழே வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த இதில் அதில் வச்சுருவோம். நம்ம கவனமாக வைங்க, சுட்டுக்காமல். இதை வந்து வச்சதுக்கப்புறம் இதை மூடி போட்டுருங்க. ஒரு முப்பது நிமிஷம் கழித்து நம்ம இதை வந்து பார்க்கலாம். இதுக்கு மேலே வந்து இது ஆவி போகும், அதனால் இந்த குக்கர் விசிலையும் போட்டுருங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. முப்பது நிமிஷம் கழித்து உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, cake வந்து வெந்துடுச்சு. நான் வந்து ஒரு முப்பது நிமிஷம் வந்து பார்த்தேன். பார்த்தப்ப அது வேகலை. ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா விட்டு முப்பத்தஞ்சு நிமிஷமாக நான் விட்டுருக்கேன். நல்லா வெந்திருக்குது. இப்போ நான் இதை வந்து காட்டுறேன் பாருங்கள். நமக்கு வந்து வெந்திருக்காங்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு குச்சி எடு, இந்த மாதிரி குச்சி இருந்தால் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த இது உள்ளுக்குள்ளே விடுங்க. விட்டிங்கன்னா இது மாதிரி cake வந்து ஒட்டாமல் வரணும். இங்கே பாருங்கள், இந்த இதில் வந்து ஒட்டாமல் இருக்குது. இப்போ இதை எடுத்துட்டு ஒரு தட்டில் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இது மாதிரி ஒரு தட்டை எடுத்து அதை வந்து நான் கமுத்து போட்டுக்கிட்டேன். இப்போ இதை எடுத்துடுறேன் பாருங்கள். எடுத்தால் இங்கே பாருங்கள், இந்த cake வந்து நமக்கு வந்து சூப்பராக வந்து வந்துருச்சு. நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இது செஞ்சு பாருங்கள். இது ரா ராகி மாவில் செஞ்சதுனால நல்லா ஹெல்த்தியானது. இது வந்து பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்ல இது வந்து இந்த cake வந்து பிடிக்கும். நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் Muyarchikal Vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.